அனைவருக்கும் வணக்கம். I am Vasuki. இன்னும் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு fifty days, almost fifty days தான் இருக்குது. அந்த ஃபிஃப்டி டேஸ்லேயே உங்களுக்கு என்ன மாதிரினா, இன்ன வரைக்கும் நடத்துனதெல்லாம் போதும், எக்ஸ்பிளைன் பண்ணது எல்லாம் போதும், இனிமேல் நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். அது இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு சம் ஒரு சம் எடுத்துட்டோன்னா அந்த சம் ரிலேட்டடாக ரிலேட்டடாக ஒரு மூணு நாலு அதே மாதிரி அந் அந்த மெத்தட்ஸ் யூஸ் பண்ணியே ஒரு நாலஞ்சு சம் வரும் பார்த்தீங்களா? அப்படி தான் இனிமேல் வந்து இந்த ஃபிஃப்டி டேஸ் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் போக போகுது. ஒரு சம் பார்த்தாலே அது ரிலேட்டடாக போட்டிங்கன்னா அந்த இருக்கிற சம்ஸை கிளியர் பண்ணிடலாம். அப்படி தான் உங்களுக்கு கொஸ்டின்லாம் இங்கே ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கு. நான் ஒன் ஆர் டூ சம்ஸ் போடுறேன். மீதி இருக்க சம்ஸை நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணி ஒரு மினிமம் ஒரு சம்முக்கு வந்து நீங்கள் ஒன் அண்ட் ஆஃப் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே போட ட்ரை பண்ணுங்கள். அதான் வந்து நம்மளுக்கு எக்ஸாம்லேயும் கரெக்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு சீக்கிரமாகவும் போடுங்க. அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணி என்ன ஆன்சர் அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லணும். இப்போ ஃபஸ்ட் சம் நம்ம போகலாம். ஃபஸ்ட் சம் பார்த்திங்கன்னா, இப்போ உங்களுக்கு டைஸ் வச்சுருக்கேன்னா REASONING நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே இனி வர ஃபிஃப்டி டேஸ்லேயும் என்னென்ன ப்ராக்டிக்ஸ் சம்ஸ் வரப்போகுதுன்னா ரீசனிங்ஸ்லேருந்து தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரீசனிங்க்கு நம்ம ஒவ்வொரு மெத்தட்லேருந்தும் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் சம் பார்த்திங்கன்னா டைஸ் டைஸ்லேருந்து போகிறோம். இப்போ இந்த சம் நான் சால்வ் பண்ணேன்னா அதுக்கடுத்து வர்ற நீங்கள் எல்லா சம்மும் பார்த்தீங்கன்னா அதே ரிலேட்டடில் தான் வரும். நான் உங்களுக்கு மினிமம் ரெண்டு சம் சால்வ் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஒன்று தான் வந்து சால்வ் பண்ணிட்டு உங்களை மீதை சால்வ் பண்ண சொல்லலாம்னு நினச்சேன். இங்கே எடுத்தோன்னே ரெண்டு டைஸ் கொடுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டும் சால்வ் பண்ணுவோம், செகண்டும் சால்வ் பண்ணுவோம். மீதி இருக்க மூணு சம் நீங்கள் சால்வ் பண்ணி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் எல்லாரோட கமெண்ட்ஸும் பார்ப்பேன். உங்களுக்கு எஃபோர்ட் போட்டு இந்த வீடியோஸ் எடுத்து கொஸ்டின் ப்ளேஸ் பண்ணி உங்கள் ப்ராக்டிஸ்க்காக வைக்கிறது, இதுக்கு பின்னாடி நிறையா பேரோட வேலை இருக்குது. ஒருத்தவங்க அதுக்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக்ஸ் அப்புறம் கமெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக நான் பார்ப்பேன். ஏன்னா என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன சேஞ்ச் பண்ணணும், என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸும் ரீட் பண்ணுவேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் சம் பார்த்துடலாம். மீதி இருக்க சம்முக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். It's my humble request. Start பண்ணிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா டைஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கே தெரியும், ஒரு பக்கத்தில் ஒரு டைஸில் ஆறு பக்கம் இருக்கும். அதில் முகப்பு பக்கம் வந்து மூன்று பக்கங்கள் தெரியும். அப்படி பார்க்கும்போது இங்கே என்ன கேட்டிருக்காங்க, மூணுக்கு எதிரான தளத்தில் உள்ள எண் யாதுன்னு கேட்டிருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் REASONING நடத்தும் போது ஆரம்பித்ததுலேருந்து உங்களுக்கு இப்போ ப்ராக்டிக்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஷா shortcut மெத்தட்லேயும் சொல்லியிருக்கேன். போய் வீடியோஸ்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம ஷார்ட்டாக போயிடலாம், ஏன்னா டைம் நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம ப்ராக்டிக்ஸ்ன்றப்போ வேகமாக வீடியோஸ் பார்த்துட்டு ப்ராக்டிக்ஸ் எடுக்கிறது நம்மளோட வேலையாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே த்ரீ ஃபைவ் டூ இருக்குது, இங்கே டூ ஃபோர் ஃபைவ் இருக்குது. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? மூணுக்கு எதிரான தளத்தில் உள்ள எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. Which number in opposite plane of three அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணின் பார்த்தீங்கன்னா மூணோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு டைஸோட எதிர்பக்கம் எப்படி? அடுத்துள்ள பக்கங்கள் அதோட எதிர்பக்கம் கண்டிப்பாக இருக்காது. அடுத்துள்ள பக்கம் அதோட எதிர்பக்கமாக இருக்காது. இப்போ மூணுக்கு அடுத்துள்ள பக்கம் என்னென்ன இருக்குது? அஞ்சும் ரெண்டும் இருக்குது. இதே மாதிரி இந்த டைஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சும் ரெண்டும் இருக்கா? அப்போ மூணுக்கு அடுத்துள்ள பக்கம், அப்போ மீதம் என்ன இருக்குது? நாலு இருக்குது. அப்போ மூணோட ஆப்போசிட் நம்பர் கண்டிப்பாக நாலாக தான் இருக்கும். ஆப்போசிட் நம்பர் நாலு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option B. Next, ஏன்னா இது டூ டைஸ்னால நான் அது உங்களுக்கு வேகமாக செஞ்சுட்டேன். இது ஃபோர் டைஸ் கொடுத்து இதுக்கு ஆப்போசிட்ஸ் நம்பர் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட் நம்பர் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க? கனசதுரத்தின் நான்கு வரைபடங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எந்த எண் மூணின் எதிர்பக்கமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஏதாவது உங்களுக்கு நல்லா நல்லா தெரிகிற ஒரு நல்ல டைஸாக எடுத்துக்கோங்க. அதாவது பார்த்தோன்னே சால்வ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ரெண்டு டைஸ் சூஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் மூணு இருக்குது. மூணு வந்து இங்கே ப்ளேஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு அடுத்துள்ள பக்கமாக இருக்குது. இங்கேயும் ஆறு அஞ்சு அடுத்துள்ள பக்கமாக இருக்குது. அப்போ அதோட ஆப்போசிட் என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக மூணோட ஆப்போசிட் நாலாக இருக்கும். ஈஸியாக புரிஞ்சுதா? இதே மாதிரி அடுத்துள்ள சம்ஸ்லாம் பாருங்கள். இதுக்கும் படத்தில் நான்கு அலைகள் உள்ளன. முக எண் மூணு எதிர்ப்புறம். இதுக்கும் மூணோட ஆப்போசிட்ஸ் கேட்குறாங்க. இதுக்கும் மூணோட எதிர்த்தளம் கேட்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு ரிலேட்டடாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கும் மூணு எதிருள்ள முகத்தில் உள்ள எண் என்ன, எதிரில் உள்ள எண் கேட்டிருக்காங்க. இந்த மூணு சம்மும் சால்வ் பண்ணி ஆன்சர் என்னென்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக படிப்பேன். அடுத்து நெக்ஸ்ட் என்ன மாதிரிலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் யூஸ்ஃபுல்னு சொல்லுங்கள். And thanks to all.